கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிணங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் நடந்த இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மகளிரணி, மகளிர் தொண்டரணி ஆலோசனைக் கூட்டம் நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் திரு.K.S. மூர்த்தி அவர்கள் தலைமையில் மாநில மகளிர் தொண்டரணி செயலாளர் திருமதி ப. ராணி அவர்களும் மாநில மகளிர் அணி சமூக வலைதள பொறுப்பாளர் திருமதி முனைவர் ஏ. ரியா அவர்களும் சிறப்புரையாற்ற நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் திருமதி ஜோதி, மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் திருமதி ராதிகா சக்திவேல், மாவட்ட தலைவர், துணைத் தலைவர், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி ஒன்றியம் நல்லூர் கவுண்டிபாளையம் அரசு தொடக்கப் பள்ளியில் பரமத்தி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச இருக்கைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் பரமத்திவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு.K.S. மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு இருக்கைகளை வழங்கினார். உடன் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் திரு.P.P. தனராசு, நல்லூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு. பி. மதியழகன், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி ஊராட்சி ஒன்றியம் கோதூர் ஊராட்சியில் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் 2 கோடி 53 லட்சம் மதிப்பீட்டில் செக்குப்பட்டி முதல் பெருக்கம்பாளையம் வரை புதிய தார்ச்சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையை நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் திரு.K.S. மூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். உடன் ஒன்றிய பொறுப்பாளர்கள் திரு.P.P. தனராசு அவர்கள், திரு. தங்கவேல் அவர்கள், திரு. ராமசாமி அவர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.